KAVITHA ANANDAN GOPAL. வணக்கங்க, KAVITHA ANANDAN GOPAL பேசுகிறேன். இந்த கரண்டியால் நான் அளவு மெஷர்மெண்ட்டு 2 கரண்டி கம்பு, 2 கரண்டி கடலப்பருப்பு, அரை கரண்டி உளுந்து. இப்போ வந்து கடலப்பருப்பு போட்டுப்போம். ஊற வச்ச கடலப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கம்பு அதையும் ஊற வச்சுருக்கேன். உளுந்து, மிளகு வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மிளகு, வேறு வந்து நம்ம பச்சை மிளகாய் எதுவுமே போடலை. புதினா அரைச்சிப்போம். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போடுங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ அரைச்சாச்சு. இப்போ நம்ம வானிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். பெருங்காயத்தூள், வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் 1, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டிருக்கோம். நல்லா பச்சரிசி மாவு வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். பச்சரிசி மாவு வந்து உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் போட வேண்டாம், தண்ணியாக இருந்தால் போட்டுக்கணும். கொஞ்சம் இல்லைன்னா அரை அது போட்டுக்கலாம். அரை பச்சரிசி மாவு போடலாம். இல்லைன்னா ஒரு நான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது ஒரு கப் போட்டுக்க, ஒரு 50 கிராம். இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டு வடை போட்டுக்கலாம். உடம்பு ரொம்ப ஆரோக்கியமான இந்த கம்பு வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக நல்லா வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே எல்லாமே வேகும். இப்போ அடுத்தது நம்ம எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது. உங்களுக்கு குழந்தைங்க கம்பு சாப்பிடலாம் இப்படி கொடுங்க. நீங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ் கூட இப்படி டெய்லியும் வெறும் கம்பு கடலப்பருப்பு கூட பண்ணலாம். கொஞ்சம் உளுந்தும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் உளுந்து மிக்ஸ் பண்ணிக்கேன்.
மெதுவாக போடுங்களேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா கொதிக்கிறதுனால நான் சிம்மில் தான், லைட்டாக சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நான் வெந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு.